இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இன்று தாயாம் திரு அவை இறை இரக்க ஆண்டவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. 1931 பிப்ரவரி மாதம் 22ஆம் நாள் இறையிறக்க ஆண்டவர் புனித ஃபோஸ்டினாவுக்கு தோன்றி அவர் இருப்பது போல வரையச் சொன்னார். அதிலே இயேசுவின் இதயத்திலிருந்து சிவப்பு நிறமும் வெள்ளை நிறமும் உள்ள ஒளி கதிர்கள் போல வருவதையும், இது இறை இரக்க ஆண்டவரின் இரக்கத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது என்றும், இயேசுவே நான் உம்மை நம்புகிறேன் அந்த படத்தில் இருக்கின்றது. மேலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரிடம் இவ்வாறு கூறினார்: உயிர்ப்பு ஞாயிறுக்கு அடுத்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த படத்தை நாம் வைத்து இதை ஒரு திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புனித ஃபோஸ்டினாவிற்கு கூறினார். அன்று முதல் திரு அவையில் இன்று வரை இறை இரக்க திருவிழா சிறப்பிக்கப்படுகிறது. இதோ இன்றைய வாசகங்களும் ஆண்டவரின் அருளை பற்றி நமக்கு விளக்குகிறது. முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இயேசுவில் நம்பிக்கை கொண்ட அனைவரும் ஒரு மனதோராய் வாழ்ந்தார்கள் என்று கூறுகிறது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும் என்று. நற்செய்தி வாசகத்திலே இயேசு 3 முறை அப்போஸ்தலர்களுக்கு தோன்றுகிறார். தோன்றிய போதெல்லாம் உங்களுக்கு அமைதி உண்டாகுக என்று கூறுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேலும் கூறுகின்றார், தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னிக்காமல் விடுவீர்களோ அவை மன்னிக்கப்படா என்று கூறி ஆண்டவர் தனது அப்போஸ்தலர்களை இறைப்பணிக்காக அனுப்பிவிடுகிறார். ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் ஜெபிப்போம். இறை இரக்க ஆண்டவரின் அன்பை உணர்ந்து வாழ்வோம். ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசிர்வதிப்பார். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.